இன்றைக்கி நாம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முடியறதுக்குள்ள துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்துமே தீர இந்த ஒரே ஒரு கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க. நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு மாற்றம் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் நிகழுங்க. நிச்சயமாக உங்கள் பிரச்சனைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக தீரும். இதற்கு முன்னாடி கொடுத்த ஒரு பதிவில் துலாம் ராசி அன்பர்கள் எந்த ஒரு பிரச்சனைக்கு எந்த ஒரு கோவிலுக்கு போகலாம் அப்படிங்கிறது தான் கொடுத்துருந்துருப்போம். ஆனால் இந்த ஒரு பதிவில் உங்களுக்கு என்ன விதமான பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருந்தாலும் சரி, உங்கள் சகல விதமான பிரச்சனைகளுமே நிவர்த்தியாக எந்த ஒரு ஒரே ஒரு ஸ்தலம் அங்கே மட்டும் போயிட்டு வாங்க. அது என்ன கோவில், எப்போ போகணும் அப்படிங்கிறத பற்றி இந்த ஒரு வீடியோவில் தெளிவாக கொடுத்துருக்கோம். ஸோ கொஞ்சம் உங்களோட வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்க முயற்சி பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரை மூன்று நான்காம் பாதங்கள், சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது துலாம் ராசி. துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். வீடியோவில் சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்குமே பொருந்தக்கூடிய பலன்கள். இந்த அர்த்தாஷ்டக சனியில் கடந்த ஒரு காலகட்டங்களில் கஷ்டப்பட்டீங்க, அதற்கு முன்னால் சந்தோஷப்பட்டீங்க அப்படின்னு கிடையாது. ஏன்னா அதற்கு முன்னாடியுமே நிறைய கஷ்டங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு அடுத்தடுத்து இருந்துக்கிட்டே தான் இருந்திருக்கும். சுக்கிர பகவானை அதிபதியாக கொண்ட இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு பிறக்கும்போது, அதாவது சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கும்போது செவ்வாய் தசாவும், சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கும்போது ராகு தசாவும், விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கும்போது குரு தசாவும் போயிருந்திருக்கும். துலாம் ராசி என்பவர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு கடந்த ஒரு காலகட்டங்களில் ஒரு பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு நீங்கள் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது உங்களை நிறைய ஏமாற்றத்தை கொடுத்திருந்திருக்கும். கடந்ததொரு இரண்டு ஆண்டுகளில் திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது கிட்டத்தட்ட நிறைய துலாம் ராசி என்பவர்களுக்கு கேள்விக்குறியாகவே ஆகியிருந்திருக்குங்க. திருமணமாகி வருத்தப்பட்டு ஒரு சிலர் வீடு கட்டி அந்த வீட்டையே வெறுக்கக்கூடிய ஒரு சூழலில் கூட கொடுத்துருந்துருப்பீங்க. உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ரொம்பவே படுத்தி எழுந்திருக்கும். பலவிதமான வேதனைகளையும் வருத்தங்களையும் உங்களுக்கு கொடுத்திருந்திருக்கும். படிப்பு அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் எவ்வளோ படிச்சிருந்தாலும் சரி, ஒரு ஜஸ்ட்டு ஒரு டிகிரியாக ஒரு பெயரளவில் மட்டும்தான் இருக்குமே தவிர அந்த ஒரு படிப்பாலையும் உங்களால் பெருசாக ஒன்றுமே சாதிக்க முடியாத ஒரு சூழலை கொடுத்திருந்திருக்கும். எந்த அளவுக்கு நீங்கள் உண்மையானவங்களாக இருந்தீங்களோ அந்த அளவுக்கு அந்த உண்மை அப்படிங்கிறது உங்களுடைய உண்மை அப்படிங்கிறது உங்களுக்கு கஷ்டத்தை தான் கொடுத்துருக்குமே தவிர உண்மை அப்படிங்கிறது உங்களுக்கு பெரிய அளவில் நற்பலன்களை கொடுத்திருந்திருக்காது அப்படிங்கிறது தான் உண்மை. துலாம் ராசி என்பர்கள் உங்கள் வாழ்க்கையில் என்னைக்காவது ஒரு மாற்றம் அப்படிங்கிறது வரும், நாளைக்காவது ஒரு மாற்றம் வரும், அடுத்த நாளாவது ஒரு மாற்றம் வரும், நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. ஆனால் எந்த நாள்லையுமே மாற்றம் அப்படிங்கிறது பெரிய அளவில் வந்திருக்காது. மனசில் வலி, மன அழுத்தம் அப்படிங்கிறது அதிகரிச்சிருந்திருக்கும். உலகத்திலேயே தனி மனுஷனாக தான் வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. உங்கள் பேச்சு அப்படிங்கிறது பெருசாக எங்கேயுமே ஈடுபடாது. நீங்கள் பேசுனா நாலு பேர் காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. இவங்களுடைய அன்பையும் உங்களுடைய வேதனையுமே இவங்களுடைய சிந்தனையுமே சுற்றி உள்ளவங்க பெருசாக புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. கடந்த ஒரு காலகட்டங்களில் மன வலிமை அப்படிங்கிறது இருந்திருக்கும். இப்போ உங்களுக்கு உடல்நல பிரச்சனையே எல்லா ராசிக்காரர்களுக்குமே உண்டுங்க.
பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே உண்டு. ஆனால் துலாம் ராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் ஜாஸ்தின்னு தாங்க சொல்லணும். தனித்துவமாக தன்னை பற்றி சிந்திக்க ஆள் இல்லாமல், தன்னை பற்றி சொல்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு, காது கொடுத்து கேட்கறதுக்கு நாதி இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு ராசி துலாம் ராசி. ஒரு வேலைக்கு நீங்கள் பெஸ்ட்டான ஒரு பர்சனாக இருப்பீங்க. ஒரு ரெக்கமெண்டேஷன்லேயே நீங்கள் போனீங்கன்னா கூட இவங்களுக்கு இந்த வேலையை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவங்க சொல்லி விட்டுட்டு போனால் கூட அவங்க போனதுக்கு அப்புறமா நீங்கள் உங்களை ஒரு இலக்காரமாக பார்ப்பாங்க பாருங்கள், ஒரு பார்வை. ஆஃபீஸில் நம்ம உண்மையாக வேலை செஞ்சு அதற்கு உண்டான ஒரு மரியாதை இல்லாமல், பரவாயில்ல நாம் ஏதோ சம்பளத்துக்காக ஒர்க் பண்ணுறோம், இந்த பணம் இப்போதைக்கு நமக்கு முக்கியம், அதுக்காக ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நீங்களே சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு வாழ்கிறீங்க பாருங்கள். தவறே பண்ணாமல் சில நேரங்களில் தண்டிக்கப்படுறீங்க இல்லைங்களா? வேறு வழி இல்லை, வேறு வாய்ப்பு இல்லை, யாருக்கிட்ட என்ன சொல்லி என்ன ஆகிட போகுது அப்படிங்கிற ஒரு விரக்தி ஒரு சிலருக்கு துலாம் ராசி என்பவர்களுக்கு கடந்ததொரு காலகட்டங்களில் வந்திருக்கும். வேதனை அப்படிங்கிறது உச்சபட்ச அளவுக்கு இருக்கும். அதே போல் துலாம் ராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் நிறைய போராட்டங்களுக்கு பிறகு வந்திருக்கும். அனுபவபூர்வமாக நிறைய இடங்களில் செய்யாத ஒரு தப்புக்கு உங்கள் மேலே வீண் பழி அப்படிங்கிறது சொல் சொல்கிறது. அதே போல் நிறைய முதுகில் குத்துற மாதிரியான ஒரு சூழல்களை எல்லாமே சந்திச்சிருந்திருப்பீங்க. நிறைய சுயநலவாதிகளை நீங்கள் சந்திச்சிருந்திருப்பீங்க வாழ்க்கையில். குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும், திருமணம் சார்ந்த விஷயமாக இருக்கட்டும், நிறைய பேருக்கு சாதாரணமாக நடக்கிற விஷயங்கள் கூட துலாம் ராசி அன்பர்களுக்கு பெரியதொரு சவாலாகவே இருக்கும். வெளிநாட்டுக்கு போகணும் அப்படிங்கிற விஷயத்தை கூட நிறைய இன்னல்களை தாண்டி தான் போயிருந்திருப்பீங்க. ஒரு அரசு உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணுறவங்களுக்கு கூட ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அதற்கு பின்னாடி ஒரு பெரிய வரலாறு இருக்கும். ஆனால் இவங்க ஒரு ரோட்டில் போயிட்டு பாஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அது ஒரு ஷார்ட்கட்லாம் அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. இப்படி போங்க, இப்படி படிச்சிங்க அப்படி நல்லது, இது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், இப்படிலாம் சொல்லிக் கொடுப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு, ஐடியா சொல்கிறதுக்கு யாருமே கிடையாது அப்படிங்கிறதான் உண்மை. தெரிஞ்சால் கூட இவங்களை நகர்த்தி வச்சிருவாங்க அப்படிங்கிறதான் உண்மை. இவங்களுக்கு உதவி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை மற்றவங்களுக்கு, இவங்க கூட இருக்கிறவங்களுக்கு இருக்காது. ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுடைய ஒவ்வொரு நிமிடமுமே ஒவ்வொரு செயலும் அடுத்தவங்களை சார்ந்து இருக்காது. இண்டிவிஜுவலாகவே இருந்துருவாங்க. மேக்ஸிமம் அடுத்தவங்களை டிபெண்ட் பண்ணி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு துலாம் ராசி அன்பர்கள் நினைக்கவே மாட்டாங்க. ஆனால் அடுத்தவங்க எந்த அளவுக்கு இவங்களை வச்சு சுரண்ட முடியுமோ அந்த அளவுக்கு இவங்களை சுரண்டிகிட்டு இருப்பாங்க, யூஸ் பண்ணிப்பாங்க. வியாபாரம் தொழில் விஷயத்தில் பற்றி பேசுனா நிறைய பேர் பேசலாம். சம்பாதிச்சு சம்பாதிச்ச பணத்தை பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு அதை எடுத்து செலவு பண்ண முடியாமல் திணற ஒரு ராசி தாங்க துலாம் ராசி. தனக்குன்னு வாழாமல் இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்கள் ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் யாரோ ஒருத்தர் உங்களை கூப்பிட்றாங்க, ஒரு ஹெல்ப் கேட்குறாங்க, உங்கள் எதிரியாக கூட இருக்கட்டும், அவங்க உங்களுக்கு துரோகமே பண்ணியிருக்கட்டும், ஹெல்ப் கேட்குறாங்க அப்படின்னா உடனே ஓடி போய் அவங்களுக்கு நீங்கள் உதவி செய்கிற ஒரு குணம் அப்படிங்கிறது துலாம் ராசி அன்பர்களுக்கு உண்டுங்க.
இன்னமும் சொல்லணும் அப்படின்னா துலாம் ராசி என்பவர்களுக்கு திருமண வாழ்க்கையில் நிறைய அசிங்கம், அவமானம் அப்படிங்கிற சந்திக்கிற மாதிரியான சூழல் இருக்குது. நிறைய தவறான விஷயங்கள் எல்லாமே நிறைய துலாம் ராசி என்பவர்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. காரணம், இவங்க எல்லாத்தையுமே அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கிட்டு விட்டு கொடுத்து போகிறதுனால கூட இருக்கிறவங்க பல நேரங்களில் இவங்களை ஏமாளி, முட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிறாங்க. இவங்களுக்கு ஒன்றுமே தெரியாதுன்னு நினச்சிக்கிறாங்க. ஆனால் அது அப்படி கிடையாதுங்க. சாதகம் சாது மிரண்டால் காடு கொள்ளாதுங்கிற மாதிரி இவங்களுக்குள்ள அவ்வளோ ஒரு பவர் இருக்கும். இவங்க ஒதுங்கி போகிறாங்க அப்படின்னா இவங்களை நம்ம சாதாரணமாக இருந்துடக்கூடாது. இவங்க ஒரு முடிவெடுத்து எதிர் எதிர் எதிர்த்து பேசுனாங்க அப்படின்னா ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களால பேசவே முடியாது. இருந்தாலும் வளர்ப்பு, மனசு, இந்த ரெண்டுமே அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப இலகி போனது. அதனால் சில விஷயங்களை தாங்கி கொள்ளக்கூடிய ஒரு பக்குவம் அப்படிங்கிறது இவங்கக்கிட்ட உண்டு. எந்த அளவுக்கு தாங்க முடியுமோ அந்த அளவுக்கு மத்தளம் மாதிரி நிறைய தாங்கக்கூடிய ஒரு வலிமை அப்படிங்கிற துலாம் ராசி என்பவர்களுக்கு உண்டு. ஒரு கூட்டத்தில் ஒருத்தவங்க விழறாங்க அப்படின்னா அவங்கள தூக்கி விடுற முதல் ராசி, முதல் கை துலாம் ராசி என்பவர்களோட தான் இருக்கும். இப்போது நீங்கள் துலாம் ராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய கோவில் எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய சாரங்கபாணி திருக்கோவில். பூலோக வைகுண்டம்னு சொல்லக்கூடிய இந்த திருக்கோவில் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் முக்கியமான ஒரு ஸ்தலம். இந்த கோவிலுக்கு வந்து பாருங்கள். ஒரு முறை துலாம் ராசி அன்பர்கள் வந்துட்டு போனீங்க அப்படின்னா, அதுவும் குறிப்பாக சுக்கிரனுடைய தினமான வெள்ளிக்கிழமை தினங்களில், அதுவும் குறிப்பாக சுக்கிர ஓரை நேரத்தில் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை காலை ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும், மதியம் ஒரு மணியிலிருந்து இரண்டு மணி வரைக்கும், இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் சுக்கிர ஓரை, வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை நேரத்தில் துலாம் ராசி அன்பர்கள் இந்த திரு சாரங்கபாணி பெருமாள் ஆலயத்திற்கு சென்று வரும்போது துலாம் ராசி அன்பர்களுடைய கோரிக்கை என்னதொரு கோரிக்கையாக வேணாலும் இருக்கட்டும், உங்களுடைய கோரிக்கை அப்படிங்கிறது நிச்சயமாக நிறைவேறும். இந்த வெள்ளிக்கிழமை தினத்தில் சாரங்கபாணி பெருமாள் கோவிலுக்கு போக முடியாதவங்க மற்ற எந்த தினத்தில் போனாலும் சரி, சுக்கிர ஓரை நேரத்தில் நீங்கள் போயிட்டு வந்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நிகழ்வது அப்படிங்கிறது உறுதிங்க. மேலும் மிகச்சிறந்த நன்மையெல்லாம் நடக்க துலாம் ராசிக்காரர்கள் உங்கள் வீட்டுக்காரர்களை உள்ள ஏதேனும் பெருமாள் ஆலயம் சென்று வழிபடுவதும் உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மையை நடக்கும். சரிங்க, வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.